பிறந்த சகோதரின் மகன் ஆகவே தமிழ்த் தேசியம் பேசுவதில் யாருக்கும் இங்கு மாற்றப்படுத்த இருந்தாலும் சரி அதனைத் தொடர்ந்து பல தமிழ் அறிஞர்களும் சரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி நீண்ட காலமாக தமிழ்த் தேசியத்தை நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம் அந்த வகையில் சீமானவர்கள் முன்னெடுக்கிற தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்றிருக்கிறோம் இருக்கிறோம் அதிலே எங்களுக்கு இப்போதும் இல்லை ஆனால் அவர் பேசுகிற அரசியலில் பெரியார் வெறுப்பு என்பது ஆழமாக இருக்கிறது பெரியாரை அம்பலப்படுத்தி அவருடைய அவர் இங்கே கட்டியெழுப்ப விரும்புகிற தேசியம் தமிழ்தேசியமா என்கிற கேள்வி எழுது பெரியார் சனாதன எதிர்ப்பு என்கிற கோணத்தில் இருந்துதான் திருக்குறளையும் பார்த்தார் சிறப்பதிகாரத்தையும் பார்த்தார் தமிழ் மொழியின் சிறப்பையும் அப்படித்தான் அவர் அணுகினார் இந்த கோணத்தில் பெரியாரை பார்க்க வேண்டுமே தவிர பார்ப்பனர்கள் எப்படி பெரியாரை விமர்சிக்கிறார்களோ அதை போலவே அவரும் விமர்சிப்பது என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கிறது உச்சபட்சமாக பாரதி விழாவிலே அவர் பங்கேற்ற போது கடப்பாரை கடப்பாறை கொண்டு திராவிட இருப்பை தகர்ப்பேன் என்று பாரதி விழாவிலே பங்கேற்பதற்காக நாங்கள் விமர்சிக்கிறோம் நானே புதுச்சேரியில் ஒரு பாரதி விழாவில் பங்கேற்பு தில்லி தமிழ்ச்சங்கம் நடத்திய பாரதி விழாவில் பங்கேற்று அவரிடத்தில் சாதி சிந்தனைகளும் மேலோங்க இருந்தன என்பதை யாரும் கருக்க முடியாது பெண் விடுதலை தொடர்பான கருத்தியலும் அவரிடம் இருந்தது என்பதை நாம் ஏற்படும் ஆனாலும் அவருடைய அரசியலில் நமக்கு முரண்பாடான பகுதிகளும் உண்டு பாரதியாருடைய அரசியல் ஆனால் இன்றைக்கு சீமானவர்கள் பேசுவது திமுக என்கிற ஒரு தேர்தல் கட்சியை மட்டுமே எதிர்க்கவில்லை ஒரு ஒரு தேர்தல் கட்சி அது ஒரு தேர்தல் கட்சி அவர் அடிப்படை தத்துவத்தை கேள்விக்குள்ளாக்குகிறார் விளிம்புறை மக்கள் உயர்த்தி பிடிக்கும் பெரியார் அரசியல் அம்பேத்கர் அரசியலாகவும் ஆட்சி அரசியலாகவும் இருக்கிறது என்பதுதான் எங்கள் ஆகவே இவர் பெரியார் அரசியலை எதிர்க்கிறார் என்றால் அம்பேத்கர் மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கொள்கைகளையும் அவர் விமர்சிக்கிறார் எதிர்க்கிறார் அகற்ற விரும்புகிறார் என்றுதான் எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது எனவேதான் தமிழ் தேசிய கடப்பாறை கொண்டு நான் இந்த திராவிட இயக்க அரசியலை வீழ்த்துவேன் என்று சொல்லியிருந்தால் அதிலே ஒரு பொருள் இருக்கிறது அர்த்தம் இருக்கிறது பிராமண கடப்பாறையை கொண்டு நான் திராவிட இருப்பை தகர்ப்பேன் என்று சொல்லுகிறார் என்றால் இவர் பிராமணர்களின் கட்டுப்பாட்டுக்குள் சிக்கிக்கொண்டாரோ என்ற கவலை இருக்கிறது அவர்கள் பேசுகிற அத்தனையும் அப்படியே இவர் தன்னுடைய பாணியில் பேசுகிறார் சொல்லப்போனால் எச் ராஜா பேசுகிற அரசியலை அப்படியே பேசுகிறார் அல்லது குருமூர்த்தி விரும்புகிற அரசியலை அப்படியே பேசுகிறார் ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்கிறதோ அதை பிரதிபலிக்கிறார் இந்த நிலையிலிருந்து தான் விடுதலை செய்வேன் அவருடைய கருத்தை நாங்கள் விமர்சித்தோவே தவிர மற்றபடி அவர் மீது எங்களுக்கு தனிப்பட்ட எந்த வெறுப்பும் இல்லை உள்நோக்கப்படுகிறது நான் மங்களூர் பகுதியில் நேரத்தில் போட்டி என்பது தீமு தான் கலைஞர் எங்களிடத்திலே வெளிப்படையாக பத்திரிகையாளர்களிடம் சொல்லுகிற போது அப்போதே நான் சொன்னேன் பாஜக நீங்கள் தான் கூட்டணி வைத்துக் கொள்ள போகிறீர்கள் எங்கள் கூட்டணி இடம்பெற்றுள்ள எல்லா கட்சிகளோடும் நீங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற தேவையில்லை என்ற ஒரு கருத்தை நாங்கள் அவரோடு கூட்டணி வைத்தோம் அன்றைக்கெல்லாம் பாஜகவுக்கு கூட பெயர் சொல் கூட ஆள் எனவே மங்களூர் பகுதியிலே நாங்கள் பெற்ற வாக்குகள் வாக்குகளும் திமுக வாக்குகளும் தானே தவிர பாஜக வாக்குகள் அல்ல ஒன்று இரண்டாவது நான் சட்டமன்ற உறுப்பினராகி அந்த பதவியிலேயே ஒட்டி கொண்டிருந்தோம் திமுகவோடு ஏற்பட்ட ஒரு சின்ன முரண்பாட்டின் அடிப்படையில் இரண்டரை ஆண்டுகளில் அந்த பதவியை உதறி எறிந்துவிட்டு நான் வெளியே வந்துவிட்டேன் மூன்றாவது வாஜ்பாய் அவர்களின் நினைவு நாளில் அல்லது அவருடைய இறந்த நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவது என்பது வேறு இவரை போல் பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட இருப்பை தகர்ப்போம் என்று நான் இங்கும் பேசவில்லை பெரியார் அரசியலுக்கு எதிராக நான் பேசவில்லை இன்றைக்கும் பாஜக தரப்பிலே யாரும் பாதிக்கப்பட்டாலோ அல்லது உயிரிழக்க நேர்ந்தாலோ உடனடியாக அங்கே போய் நிற்க வேண்டும் என்ற உணர்வுள்ளவன் இளங்கணேசன் அவருடைய அறிவுக்கு நான் செல்ல இயலாமல் போய்விட்டது அதை என்ன இப்போதும் நான் வருந்துகிறேன் என் மீது அவர் இருந்த மதிப்பு கொண்டவர் நானும் அவர் மீது உயரிய மதிப்பை கொண்டவர் எங்கள் இல்லத்திற்கு தேடி வந்தவர் நான் தங்கியிருந்த ஒரு சின்ன பத்துக்கு பத்து அறைக்கு என்னை தேடி வந்து பார்த்தவர் இவ்வளவு நினைச்சார் அந்த கட்சியிலே பல மூத்த தலைவர்களோடு எனக்கு நல்ல வழக்கம் என்பது உதவி அது வேறு அவர்கள் அரசியலை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு அதை பிரதிபலிப்பது என்பது வேறு தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியமாக மட்டுமே அவர் பேச வேண்டும் அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படி இல்லாமல் பெரியாரையே கேள்விக்குள்ளாக்குவோம் என்றால் அது அம்பேத்கரையும் கேள்விக்குள்ளாக்குவதாகத்தான் புரிந்து கொள்ள முடியும் இடதுசாரி அரசியலுக்கே வேற்று வைப்பதாகத்தான் புரிந்து கொள்ள முடியும் அந்த அடிப்படையில் தான் என்னுடைய விமர்சனங்களை அதிகாரப்பூர்வமா சொல்லிட்டாங்க சொல்லிட்டாரு அவசியம் இல்லையா இது எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அது எப்படி சொல்லணும் எங்கே சொல்லணும் எப்போது சொல்லணும் அது வந்து எங்கள் உத்திகளும் உண்டு அதை நீங்க வெளிப்படையா எப்ப கேட்டுக்கிட்டே ஊடகத்தை நான் இதெல்லாம் பயன்படுத்த தொகுதி எங்களுக்கு வேணும் ஆட்சியில் எங்களுக்கு பந்து வேணுமா பந்து வேண்டாமா இப்ப கேட்டா அது கிடைக்குமா கிடைக்காதா அதுக்கான ஒரு சூழல் கணிந்திருக்கிறதா இல்லையா இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நாங்க முடிவெடுப்போம் நாங்க முடிவெடுக்க வேண்டிய உள்ளே உட்கார்ந்து அகர அகரிலையில் நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகளை எல்லாம் நீங்க வெளிப்படையா கேட்டா பிராமணர்களுக்கு வந்து முருகன் பெயர் வைத்தா கொண்டு வந்து நிறுத்துங்கள் பிராமணர்களுக்கு வந்து முருகன் சுப்பிரமணியன் பேர் வைக்க நான் சொல்றேன் முருகன் ஏன் பேர் வைக்கவும் உங்களுக்கு தயக்கமா இருக்கு எனக்கு அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து மேடையில காட்டு கார்த்திகேயன் பேர் நாங்க சொல்லல நாங்க முருகன் தானே சொல்றோம் எங்க கடவுள் தமிழ் கடவுள் முருகன் தான் நாங்க சொல்றோம் நீ ஏன் அவனுக்கு கார்த்திகேன்னு பேர் வைக்கிற கர்நாடகா